3 நாள் பயணமாக தமிழகம் வந்துள்ள பிரதமர் Modi தற்போது Rameshwaram கோவிலில் தரிசனம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சல்மான் இணைகிறார். வணக்கம் சல்மான், அங்குள்ள தகவல்களை பதிவு பண்ணுங்க.
24ஆம் தேதி வரக்கூடிய 22ஆம் தேதி அன்று அயோத்தியில் உள்ள ராமர் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதை முன்னிட்டு இந்திய பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தமிழகத்தில் 2 நாள் ஆன்மீக சுற்றுப்பயணத்தை தொடங்கியிருக்கிறார். இன்று காலை Trichy யில் உள்ள Srirangam பெருமாள் கோவில்களில் சுவாமி தரிசனம் செய்த பின்பாக 1 மணி அளவிற்காக Trichy யில் இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக Rameshwaram த்திற்கு வந்தடைந்தார். வந்தடைந்த பின்பாக அவர் அமிர்தா வித்யானந்தா பள்ளியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஹெலிகாப்டர் இறங்குதளத்தில் இறங்கி அங்கிருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவிற்கு இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோவிலுக்கு வருகை தரக்கூடிய பகுதிகள் முழுவதிலுமாகவே வழி நெடுகிலும் இரு புறங்களிலுமே ஏராளமான பாஜக தொண்டர்களும் பொதுமக்களும் உற்சாகமாக வரவேற்பு அளித்து வருகிறார்கள்.
सौभाग्य की बात ये है, यहाँ पर जो हजारों जो इस समय तीर्थ यात्री यहाँ पर सड़कों पर खड़े हैं, जैसे ही उनको पता चला कि प्रधानमंत्री नरेंद्र Modi यहाँ पर आ रहे हैं, तो करीब 2 घंटे पहले से ही लोग जो है लाइनों में यहाँ पर खड़े हो गए थे और खुद हम लोगों से बार बार पूछ रहे थे कि क्या पीएम साहब इस रास्ते से निकलेंगे, क्या इस रास्ते से निकलेंगे?
வழி நெடுகிலுமே அவர் ஒரு சில பகுதிகளில் அந்த காரில் இருந்தபடி இறங்கி வெளியில் அந்த கதவுகளை திறந்தபடி ஒவ்வொரு பாஜக தொண்டர்களையும் பொதுமக்களையும் பார்த்து கையை அசைத்தபடி அந்த வரவேற்பை ஏற்றுக்கொண்ட அந்த காட்சிகளையும் பார்க்க முடிந்தது.
तो जैसे ही उन लोगों को।
அந்த இரண்டு புறங்களிலுமே ஒவ்வொரு பகுதிகளிலும் பாஜகவினர் வரவேற்பிற்கான பல்வேறு ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளையும் கூட பிரதமர் Modi அவர்கள் நேரடியாகவே பார்த்து அவர் மகிழ்ந்த வண்ணம் வரிசையாக வந்து கொண்டே இருக்கிறார். இந்த நிலையில்தான் அந்த ராமநாத சுவாமி கோவிலுக்கு அருகே இருக்கக்கூடிய தற்பொழுது ராமகிருஷ்ணா மடத்தில் பகுதிக்கு வந்தடைந்து முழுவதுமாக அந்த வடக்கு ரத வீதி பகுதிகளில் தற்பொழுது அவருடைய பிரதமர் Modi அவர்களுடைய வாகனமானது அந்த பாதுகாப்பு வாகனங்களோடு சேர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. காசிக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய தென்பகுதியில் இருக்கக்கூடிய புனிதமிக்க ஸ்தலமான ராமநாத சுவாமி கோவில் ஸ்தலத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்காக நரேந்திர Modi அவர்கள் ஏற்கனவே திட்டமிடப்பட்ட வகையில்தான் தற்பொழுது அந்த அதே நேரத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அந்த நிலையில்தான் அந்த ராமநாத சுவாமி கோவிலுக்கு முன்பாகவே ஏராளமான பக்தர்களும் சரி, அதே போன்று பொதுமக்களும் பாஜகவினரும் கூட அந்த பகுதியில் பிரதமர் நரேந்திர Modi யை வரவேற்பதற்காக அவர்கள் நீண்ட நேரமாக காத்திருக்கிறார்கள். அந்த பகுதிகளில் வடமாநிலத்தவர்கள் கூட அதிக அளவிற்காக வந்திருக்கக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகளையும் பிரதமர் நரேந்திர Modi அவர்களை நேரடியாக பார்ப்பதற்காகவும் அவர் கோவிலுக்குள் சென்று தரிசனம் செய்வதை பார்ப்பதற்காகவும் கூட அவர்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் வருகை முன்னிட்டு முழுவதுமாக பலத்த பாதுகாப்பு போடப்பட்டு 3400க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு முழுமையாக Rameshwaram காவல்துறையினரின் கட்டுப்பாட்டில் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
அந்த வகையில் தான் ராமநாத சுவாமி கோவிலை பொறுத்த மட்டிலும் அவர் நேரடியாக இன்னும் சற்று நிமிடத்தில் வருகை தருவதற்கான அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு தற்பொழுது அந்த வாகனமானது அந்த ரத வீதிகளில் வரக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த ரத வீதிகளில் ஒவ்வொரு பகுதிகளிலுமே அந்த காரானது மெதுவாக ஊர்ந்து வரக்கூடிய ஒரு காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஏனென்றால் பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் இந்த ராமநாத சுவாமி கோவிலில் இருக்கக்கூடிய அந்த 4 பகுதிகளிலுமே இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளையும் நேரடியாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு ஆசையின் காரணமாக தான் அந்த வாகனங்கள் மெதுவாக வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்க முடிகிறது. அந்த ஒவ்வொரு பகுதிகளுக்கும் அந்த வரக்கூடிய பாதுகாப்பு வாகனங்களோடு சேர்ந்து பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் மெதுவாக அந்த கோவிலை சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த ரத வீதி பகுதிகளில் பார்வையிட்டபடியே ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்வதற்காக தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறார். அந்த பகுதி நெடுகிலுமே ஏராளமான பக்தர்களும் அந்த பகுதியில் பிரதமர் நரேந்திர Modi அவர்களுடைய வாகனம் வரக்கூடிய பகுதியில் பொதுமக்களுக்கும் பக்தருக்கும் அனுமதி இல்லை என்றாலும் கூட அந்த கோவில் முன்பாக ஏராளமான பக்தர்களும் அதே போன்று பொதுமக்களும் பாஜகவினரும் நீண்ட நேரமாக பிரதமர் நரேந்திர Modi அவர்களை வரவேற்பதற்காக அவர் காத்து கொண்டே இருக்கிறார்கள். என்னதால் Rameshwaram த்தை பொறுத்த மட்டிலும் நீண்ட ஆண்டுகளுக்கு பின்பாக பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் நேரடியாகவே அவர் பிரதமர் ஆன பின்பாக அவர் அந்த பகுதிக்கு வந்து ராமநாத சுவாமி கோவிலுக்கு தரிசனம் செய்ய உள்ளது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அயோத்தியில் உள்ள ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அவர் இது போன்ற அந்த புனித தீர்த்தங்களை எடுத்து செல்வதற்காக அந்த புனித நீர்களை 22 புனித நீர்களை எடுத்து செல்வதற்காகவும் அவர் சேகரித்து செல்வதற்காக நேரடியாகவே பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் வருகை தந்து சாமி தரிசனத்திற்காக வருகை தந்திருப்பது என்பது இந்த பகுதி மக்களிடையும் சரி பொதுமக்களும் பாஜகவினரிடமே ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் கூட ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்வது என்பது ஒவ்வொரு இந்து மக்களிடையே ஒரு மிகப்பெரிய ஒரு கடமையாகவும் ஆசையாகவும் இருக்கும் என்பதால் தற்பொழுது அந்த பிரதமர் நரேந்திர Modi அவருடைய வாகனமானது ராமநாத சுவாமி கோவிலுக்கு முன்பாக வந்திருக்கிறது. அந்த பகுதியை முழுவதிலுமாக வந்த பின்பாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏராளமான பாஜகவினரும் பொதுமக்களும் ஜெய் ஸ்ரீராம் என்ற கோஷமிட்டு அவர்களை வரவேற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. தற்பொழுது வடக்கு ரத வீதியிலிருந்து கிழக்கு வாசலுக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு பிரதமர் நரேந்திர Modi அவர்களுடைய வாகனமானது தற்பொழுது வருகை தந்து கொண்டு பகுதிக்கு கோவிலுக்கு சென்று தொடர்ந்துதான் அந்த ராமநாத சுவாமி கோவிலில் உள்ள 22 புனித தீர்த்தங்களிற்கும் சென்று அவர் ஒவ்வொரு தீர்த்தமாக சென்று புனித நீராடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த 22 தீர்த்தங்களிலுமே அவர் புனித நீராடுவதற்கான தனித்தனியான அந்த வாளி என்று சொல்லக்கூடிய பாத்திரங்கள் 22 பாத்திரங்கள் புதியதாகவே கொண்டு வரப்பட்டு அந்த புனித நீரை சேகரிப்பதற்கான ஏற்பாடுகளும் கூட செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கான முன்னெடுப்புகளும் தற்பொழுது செய்யப்பட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகளோடு பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் வந்து ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் செய்வதற்காக இன்னும் சில நிமிடங்கள் இருக்கக்கூடிய நிலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது தற்போது வரையும்.
சல்மான், தற்போது Rameshwaram கோவிலுக்கு தரிசனம் செய்ய செல்லும் பிரதமர் Modi க்கு உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். அதை பார்க்க முடிகிறது. பாஜகவினர் என்னென்ன சிறப்பு வரவேற்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, கூடுதல் விவரம்.
அந்த ஹெலிகாப்டர் இறங்குதளத்திலிருந்து ராமர் கோவிலுக்கு வரக்கூடிய அந்த 3 முதல் 4 கிலோமீட்டர் தொலைவிற்கான இரண்டு புறங்களிலுமே ஏராளமான பகுதிகளில் பாஜகவினர் பூக்களை தூவி வரவேற்றார்கள். தற்பொழுது நாம் அந்த பார்த்து கொண்டிருக்கிற ஒரு காட்சி என்பது அந்த பகுதியில் ராமநாத சுவாமி கோவிலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த பாஜகவினரும் சரி, அந்த அங்க வந்திருக்கக்கூடிய பக்தர்களும் கூட நேரடியாக அந்த பகுதிக்கு நின்று வந்தே மாதரம் எனவும் ஜெய் ஸ்ரீராம் எனவும் பாரத் மாதா கி ஜெய் என்ற ஒரு கோஷங்களை முழக்கி அவரை வரவேற்பதற்காக தயாராகி வரக்கூடிய அந்த காட்சிகளை தான் பார்க்கிறோம். அந்த பகுதி முழுவதிலுமாக ஒரு 20 நிமிடத்திற்கு மேலாகவே அந்த பக்தர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஏற்கனவே பக்தர்கள் வருவதற்கு அந்த பகுதியில் தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில்தான் திடீரென அந்த பகுதிக்கு பாஜகவினர் வருகை தந்ததால் அந்த பகுதியில் ஒரு பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்ட நிலையில் அந்த பகுதியில் காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தி அந்த பிரதமர் வருகை தரக்கூடிய பகுதிக்கு சென்றுவிடக்கூடாது என்பதற்காக முழுவதுமாக அவர்களை தடுத்து நிறுத்தி ஒரு 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அவர்களை அந்த பாஜக தொண்டர்களும் அந்த பகுதிக்கு வந்த பக்தர்களும் கூட உள்ளே சென்று விடக்கூடாது என்பதற்காக அந்த பகுதி முழுவதிலுமாக பாதுகாப்பு பணியில் ஈடுபடக்கூடிய ஒரு காட்சிகளை தொடர்ந்து பார்த்து வருகிறோம். பிரதமர் நரேந்திர Modi அவர்களை பொறுத்த மட்டிலும் அந்த வரக்கூடிய பகுதி முழுவதிலுமாகவே பாஜகவினர் ஏற்கனவே நாம் கூறியது போல ஒவ்வொரு பகுதிகளிலுமே மேலதாளம் முழங்கவும் வித்தியாசமான முறையில் கொடிகளை ஏந்தியபடியும் வரும் வழி நெடுகிலுமே ஜெய் ஸ்ரீராம் என்ற ஒரு முழக்கத்தை எழுப்பியவாறு அவருக்கு வரவேற்பு அளிக்கக்கூடிய ஒரு காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்தது. தொடர்ந்து வழிநெடுகிலுமே இரண்டு புறங்களிலும் இருக்கக்கூடிய ஏராளமான பொதுமக்களும் சரி, அதே போன்று ராமநாத சுவாமியை வணங்கக்கூடிய வந்திருந்த வட மாநிலங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஏராளமான பக்தர்களும் கூட ஆங்காங்கே நின்று கொண்டு அந்தந்த தங்கு விடுதிக்கு முன்பாகவே நின்று கொண்டு அந்த பிரதமர் நரேந்திர Modi அவர்களை வரவேற்கக்கூடிய காட்சிகளையும் கூட பார்க்க முடிந்தது.
அவர்களை பார்த்து வழிநெடுகிலுமே பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் காரில் அந்த ஜன்னல் வழியாக கை அசைத்தபடி அந்த ஒவ்வொரு பொதுமக்களையும் பார்த்து கை அசைத்தபடியே நீண்ட நேரமாக அவர் ஒரு 20 நிமிடத்திற்கு மேலாக அந்த பயண தொலைவை மேற்கொண்டார். அந்த பயண தொலைவின் பொழுதுதான் அந்த 20 நிமிடங்களுமே ஒவ்வொரு பகுதிகளிலுமே உற்சாகமாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இன்னும் ஒரு சில நிமிடங்களில் பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் ராமநாத சுவாமி கோவிலுக்கு முன்பாக அவர் சுவாமி தரிசனம் செய்ய வருகை தருவார் என்ற எதிர்பார்ப்போடு அந்த பகுதியில் உள்ள அதிகாரிகள் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து அங்குள்ள பாஜகவினரும் ஜெய் ஸ்ரீராம் என்ற ஒரு கோஷத்தை முழங்கியபடி அவர்கள் அந்த பகுதியில் காத்திருக்கிறார்கள். ஒருவேளை பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தமிழக பாரம்பரியப்படி வேஷ்டி சட்டை அணிந்து அந்த கோவிலுக்கு வருகை தருவாரா என்ற எதிர்பார்ப்பும் நிலவி இருக்கிறது. அவர் வருகை தந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் பக்தர்கள் மத்தியில் அந்த அப்படியான ஒரு எதிர்பார்ப்போடு அவர் நேரடியாக பார்ப்பதற்காக அவர்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு காட்சிகளைத்தான் நம்மால் அந்த பகுதியில் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து கூடுதல் டிஜிபி தலைமையிலான காவல்துறையினரும் அந்த பகுதியில் நேரடியாகவே அவர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள பாஜகவினரும் சரி பொதுமக்களும் அந்த கோயில் பகுதிக்கு பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் வரக்கூடிய அந்த பகுதிக்கு உள்ளே வந்துவிடக்கூடாது என்பதற்கான பாதுகாப்பையும் தற்பொழுது தீவிரப்படுத்தி இருக்கின்றனர். புனித ஸ்தலமாக இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோவிலில் பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்ட நிலையில் இன்னும் சற்று நிமிடத்தில் அவர் கோவிலுக்கு வந்தடைவார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது.
சல்மான், தற்போது பிரதமர் Modi யின் வருகையை முன்னிட்டு ஏற்கனவே மக்களுக்கு கோவிலில் தரிசனம் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் கோவிலை சுற்றியுள்ள கடைகளும் மூடப்பட்டுள்ளது. வேறு என்னென்ன கோவிலை சுற்றி போக்குவரத்து மாற்றம் ஏதேனும் செய்யப்பட்டுள்ளதா? என்னென்ன மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது?
பிரதமர் நரேந்திர Modi அவர்களுடைய பயணத்தை பாதுகாப்பை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே சரியாக 12:30 மணி முதலாக 2 மணி வரை 30 மணி வரைக்கும் போக்குவரத்துக்கு முழுமையாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக Rameshwaram நகர் பகுதியை பொறுத்த மட்டிலும் எந்த வாகனங்களுக்கும் அனுமதி இல்லாமல் முழுவதுமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று தனுஷ்கோடியை பொறுத்த மட்டிலும் நாளை பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் செல்லவிருப்பதால் இன்று 12 மணி முதலாக நாளை சரியாக மதியம் 2 மணி வரைக்குமாக முழுவதுமாக பொதுமக்கள் செல்வதற்கும் அதே போன்று போக்குவரத்துக்கும் முழுமையாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி முழுவதிலுமாகவே நேற்று இரவு முதலாகவே ஒவ்வொரு வாகனங்களும் கடுமையான சோதனைக்கு பின்பாகவே வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டு வருகிறது. அதே போன்று ஒவ்வொரு தங்கு விடுதிகளிலும் யார் யார் தங்கியிருக்கிறார்கள் என்பது குறித்தான சோதனைகள் செய்யப்பட்ட பின்பாகவே அவர்கள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தங்கு விடுதியும் கோவிலை சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளிலுமே ஒவ்வொரு தங்கு விடுதிகளில் மேலே ஒவ்வொரு 2 காவல்துறையினர் பாதுகாப்பு பணிக்கு ஈடுபடுத்தப்பட்டு முழுவதுமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் தங்கு விடுதியிலிருந்து வெளியே வந்துவிடக்கூடாது என்பதற்காக பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் செல்லக்கூடிய பகுதியாக சொல்லக்கூடிய கான்வாய் பகுதி முழுவதிலுமாகவே தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அதே போன்று Rameshwaram நகர் பகுதி முழுவதிலுமாக இன்னும் கூடுதல் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டு போக்குவரத்துக்கு தடையும் கூட விதிக்கப்பட்டு அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டு ஒவ்வொரு பகுதிகளிலும் முழுவதுமாக நடமாடும் சிசிடிவி கேமராக்கள் கொண்ட வாகனங்கள் மூலமும் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு பகுதிகளிலுமே அதிக அளவிற்கான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு ஒவ்வொரு வாகனங்களும் சென்றாலும் அந்த வாகனங்களையும் பரிசோதித்த பின்பாகவே அனுமதித்து வருகிறார்கள். அதே போன்று வரக்கூடிய வடமாநில பக்தர்கள் வெளியே சென்றாலும் அவர்களுடைய உடைமைகளையும் சோதனை செய்யப்பட்ட பின்பாகவே அவர்கள் ஒவ்வொருவராக வெளியேற்றப்பட்டு வருகிறார்கள். தற்பொழுது இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் காரணமாக இங்கு வந்திருக்கக்கூடிய வடமாநில பக்தர்கள் தான் வெளியேற முடியாத ஒரு சூழலில் நீண்ட நேரமாக அவர்களுக்கான வாகனங்கள் கிடைக்க முடியாத ஒரு நிலையில் அவர்கள் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்ட நிலையில்தான் இது தொடர்பாக நாம் செய்தி வெளியிட்ட பின்பாக தற்பொழுது அவர்களுக்கான தற்காலிக வாகனங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. இருந்த பொழுதிலும் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லக்கூடிய Rameshwaram த்தில் தங்கி இருந்து செல்லக்கூடிய பொதுமக்கள் பயணிகள் செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எனவே ஒரு இரவு 7:30 மணிக்காக வாகனங்கள் வருகை தரும் பொழுதுதான் அந்த வாகனங்கள் மூலமாக செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இருந்த பொழுதிலும் பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் அந்த கோவிலை ஒட்டியிருக்கக்கூடிய ராமகிருஷ்ணா மடத்தில் தங்கியிருப்பதன் காரணமாக தொடர்ந்து Rameshwaram என்பது நாளை மதியம் 2:30 மணி வரைக்கும் முழுவதுமாக காவல்துறையினரின் கட்டுப்பாட்டிலே வைக்கப்பட்டிருக்கும். அதே போன்று தனுஷ்கோடி பகுதி முழுவதிலுமாகவே பொதுமக்கள் நடமாடுவதற்கும் தடை விதிக்கப்பட்டு ட்ரோன்களோ அதே போன்று ட்ரோன்கள் பறப்பதற்கு முழுமையாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அனுமதியின்றி பொதுமக்கள் ஏதேனும் இந்த கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு வந்தால் அவர்களிடம் உடனடியாக விசாரணை கூட நடத்தப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்த மட்டிலும் Rameshwaram என்பது முழுமையாக காவல்துறையின் கட்டுப்பாட்டிற்கு நாளை மதியம் 2:30 மணி வரைக்கும் வருவதற்கான அந்த ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது.
சல்மான், தற்போது ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் முடித்த பிறகு ராமகிருஷ்ணா மடத்தில் இரவு தங்குகிறார். அதன் பிறகு நாளை காலை மீண்டும் தரிசனம் செய்கிறார். அதற்கு அடுத்த நிகழ்ச்சி நிரல்கள் மற்றும் பயண திட்டங்கள் குறித்து சொல்லுங்க.
ராமநாத சுவாமி கோவிலில் இன்று அவர் சுவாமி தரிசனம் செய்த பின்பாக பர்வதவர்த்தினி அம்பாளையும் தரிசனம் செய்கிறார். அதனைத் தொடர்ந்து அந்த ராமகதா என்று சொல்லக்கூடிய அந்த ராமாயண கதைகளை கேட்கக்கூடிய அந்த நிகழ்வானது ராமகிருஷ்ணா மடத்திலே ஏற்பாடும் செய்யப்பட்டிருக்கிறது. அதனை முடித்த பின்பாக இரவு அதே பகுதி அந்த மடத்திலே அவர் முழுவதுமாக ஓய்வெடுக்கிறார். ஓய்வெடுத்த பின்பாக தான் நாளை காலை 10:30 மணிக்காக அந்த மடத்திலிருந்து கார் மூலமாக புறப்படும் தனுஷ்கோடிக்கு சென்று அங்குள்ள அரிச்சல்முனை பகுதிக்கு செல்கிறார். அதனை அடுத்தாக ராம கோதண்ட சுவாமி கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் சுவாமி தரிசனம் செய்த பின்பாக தான் அவர் சரியாக ஒரு 12:30 மணிக்காக அங்கிருந்து புறப்படுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு பின்பு ஏற்கனவே இன்று வருகை தந்த அந்த அமிர்தா பள்ளியில் உள்ள அந்த ஹெலிகாப்டர் இறங்குதளத்திற்கு வந்தடைகிறார். அந்த பகுதியிலிருந்து ஒரு சரியாக 1:30 மணிக்காக அங்கிருந்து புறப்பட்டு மதுரையில் உள்ள விமான நிலையத்திற்கு அங்கு சென்றடைகிறார். அங்கு சென்றடைந்த பின்பாக அங்கு 1:30 2:30 மணி அளவிலிருந்து அங்கிருந்து நேரடியாக டெல்லி நோக்கி அவர் செல்வதற்கான திட்டமிடலானது செய்யப்பட்டிருக்கிறது.